Welcome to spice mix samayal. இன்றைக்கி நான் வந்து பேபி உருளைக்கிழங்கை வந்து இப்படி தான் செய்வேன். அதுதான் நான் உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன் இன்றைக்கி. இது என்னோடய வே ஆஃப் மெத்தட். இது இந்த கிரேவி. வாங்க இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வாணலில் ரெண்டு பட்டை மிளகாய், ஒரு கிராம்பு, ஒரு இன்ச்சு வந்து பட்டை, பெரிய ஏலக்காய், சின்ன ஏலக்காய், அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் வந்து மிளகு, மல்லி வந்து ஒரு ஸ்பூன் எடுத்துருக்கேன். பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இஞ்சி பூண்டு நாலுலேருந்து அஞ்சு பல் வந்து முந்திரி பயிறு, ஒரு டீஸ்பூன் வந்து கசகசா, தக்காளி ஒரு நாலு தக்காளி. இது ரொம்ப சின்ன சின்ன தக்காளின்றதுனால நாலு எடுத்திருக்கேன். பெருசாக இருந்தால் மூணு போதும், கரெக்டாக இருக்கும். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வேக வைக்க போகிறேன். இப்போ ஒரு பவுலில் ஒரு டீஸ்பூன் அளவு காஷ்மீரி சில்லி பவுடர், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு சீரக பொடி, கால் ஸ்பூன் வந்து மஞ்சள் பொடி, இதெல்லாம் சேர்த்துக்க போகிறேன். இதில் சேர்த்துட்டு இல்லை அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள். இது வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணுன்னா யூஸ் பண்ணுங்கள், இல்லை ஸ்கிப் பண்ணிக்கலாம் நீங்கள் பெருங்காயத்தூளை. இதில் வந்து தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன் நான். கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு எடுத்து ஓரமாக வச்சிடலாம். நம்ம எண்ணெயில் வந்து டேரெக்டாக போடாமல் இது மாதிரி தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிவிட்டு சேர்க்குறப்ப தீயாது, கலரும் நல்லாயிருக்கும். ஒரு ஒரு டைம் நான் அப்படியும் செய்வேன், ஒரு ஒரு டைம் இப்படியும் செய்வேன். இதுதான் இந்த மெத்தட் தான் இது. இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ உருளைக்கிழங்கு, பேபி உருளைக்கிழங்கு வந்து ஒரு முந்நூறு கிராம் எடுத்து நல்லா வேக போட்டு எடுத்து இது மாதிரி தோலை உரித்து எடுத்து வச்சுக்க போகிறேன். இது ஆஃப் பாயில் தான் வெந்திருக்கணும். ஃபுல்லாக வெந்துருச்சுன்னா குழ குழன்னு ஆகிடும். இது சீக்கிரமாகவும் வெந்துடும், அஞ்சு நிமிஷத்துலேயே வெந்துடும். குக்கர்லனா ஒரு விசில் வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம போட்டதெல்லாம் வெந்துருச்சு. வெங்காயம் தக்காளி எல்லாமே வெந்துருச்சு. இந்த பெரிய ஏலக்காவும் நல்லா வெந்து வந்திருக்கும். வெந்துச்சுன்னா டபுள் ஆஃப் the சைஸ்ன்னு ஆகிடும், பெருசாகிடும். இப்போ பாருங்கள், உருளைக்கிழங்கும் நான் தோல்லாம் உரித்து ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இப்போ இந்த பெரிய ஏலக்காய் தோலை இது மாதிரி பிச்சுட்டு உள்ளே இருக்க விதையை மட்டும்தான் நான் சேர்த்துப்பேன். அந்த தோலை வந்து நான் சேர்த்துக்க மாட்டேன். ஏன்னா அதில் வந்து திப்பி திப்பியாக மஞ்சதுன்னா திப்பி திப்பியாக நார் நாராக வரும். அது பசங்களுக்கு பிடிக்காது மெயினாக, அதனாலே நான் அதை சேர்க்க மாட்டேன். இந்த மாதிரி தக்காளி இருக்க தோலையும் நான் எடுத்துருவேன். அவ்வளோதான். இது மாதிரி எடுத்துகிட்டு மிக்ஸி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்து வச்சுக்க போகிறேன். வாணலில் கொஞ்சமாக எண்ணெய், அதில் வந்து இந்த உருளைக்கிழங்கை போட்டு பொரிச்சிக்க போகிறேன். பாருங்கள், நல்லா இது மாதிரி ப்ரௌனிஷாக மாறி வரட்டும்னு காத்திருந்து சிம்மிலே வச்சு பொரிச்சு விடுங்க. அப்போ தான் தீயாமல் இருக்கும். தீஞ்சிருச்சுன்னா உருளைக்கிழங்கு வந்து கசப்பு தன்மையை கொடுக்கும். சிம்மில் வச்சு நல்லா அது மாதிரி பொரியட்டும்னு விட்டு அதுக்கப்புறம் அந்த எண்ணெயை கொஞ்சம் எடுத்துட்டு அதே எண்ணெயில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம், பிரிஞ்சி இலை, இது வந்து கஸ்தூரி மேத்தி. கஸ்தூரி மேத்தி வந்து ஒரு ஸ்பூனு க்ரஷ் பண்ணி இந்த எண்ணெயில் சேர்த்துக்கிட்டேன். அந்த எண்ணெயில் சேர்த்து செய்யும் போது நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ கலந்து வச்ச மசாலா தண்ணி ஊற்றி கலந்து வச்சோன்னா அந்த மசாலா எடுத்து சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க.
நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கி அந்த தண்ணிலாம் சுண்டினதுக்கப்புறம் இதை அரைச்சி வச்சுருக்க அந்த வெங்காயம் விழுது, வெங்காயம் அந்த கட கரம் மசாலா விழுதை வந்து சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வதங்கட்டும். இப்போ மிக்சி ஜாரை தண்ணி ஊற்றி அலசி எடுத்து ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு எவ்வளோ தண்ணி தேவையோ அவ்வளோ தண்ணி நீங்கள் ஊற்றிக்கோங்க இந்த கிரேவிக்கு. இந்த கிரேவியை வந்து பொறுத்த வரைக்கும் நம்ம ரொம்ப தண்ணியாகவும் வைக்கக்கூடாது, ரொம்ப கட்டியாகவும் வைக்கக்கூடாது. ரொம்ப கட்டியாக இருந்தால் சாப்பிட நல்லாவே இருக்காது. அதாவது நல்லா இருக்காதுன்றது இல்லை, ரொம்ப கட்டியாக இருந்துச்சுன்னா சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கெலாம் நல்லா இருக்காது. அதனால் கொஞ்சம் திட்டமாக வைங்க. இது வந்து சும்மா ஒரு பிஞ்ச் அளவுக்கு சர்க்கரை. சர்க்கரை வந்து இந்த ஊரில் வந்து பெருசு பெருசாக தாங்க இருக்கும். சில பேர் வந்து என்கிட்ட கேட்டிருக்காங்க, அது அஜினமோட்டோவான்னு கேட்டிருக்காங்க. அஜினமோட்டோ இல்லை, சர்க்கரை தான் இது. கொதி வரட்டும் நல்லா. இங்கே ரொம்ப குளிராக இருக்கிறதுனால குரலே கொஞ்சம் மாறி போச்சு. அது இல்லாமல் உடம்பும் சரியில்லை, அதனால தான் என் குரல் இப்படி இருக்குது, தப்பாக நினச்சிக்காதீங்க. இப்போ உருளைக்கிழங்க எடுத்து இதை மாதிரி டூத் பிக்கை வச்சு நல்லா குத்தி விட்டு இந்த கிரேவியில் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து இந்த மசாலா வந்து இந்த உருளைக்கிழங்கு உள்ளேயும் இறங்கும். நல்லா இது மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டு கொதிக்கட்டும்னு விட்டுருங்க. திக்னஸ் இப்போயே செக் பண்ணிக்கோங்க. மூடி வச்சு கொதி நல்லா கொதி வரட்டும். பாருங்கள், நல்லா கொதி வந்துருச்சு. உருளைக்கிழங்குள்ளேயும் நல்லா இறங்கி வந்துருச்சு, பார்த்தாலே தெரியுது. கொஞ்சமாக கொத்தமல்லி இலை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. ஓகே, கொதிச்சிருச்சு. இதுதான் கரெக்டான பதம், திட்டமாக இருக்குது. இங்கே பாருங்கள், ரெடி ஆகிடுச்சு குழம்பு. ஆஃப் பண்ணிடலாம். இங்கே பாருங்கள், ரெடி ஆகிடுச்சு இந்த பேபி ஆலு கிரேவி. ரொம்பவே சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், உருளைக்கிழங்கு காமிக்கிறேன். இங்கே பார்த்தீங்களா, உருளைக்கிழங்கு உள்ள வரைக்குமே நல்லா மசாலா சேர்ந்துருச்சு, நல்லாயிருக்கும். இந்த கிரேவியை வந்து வச்ச உடனே சாப்பிட்றத விட ஒரு ரெண்டு டூ ஹவர்ஸ் கழித்து சாப்பிட்றதுக்கு இன்னும் அருமையாக இருக்கும். என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பாய்.